வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை விடுவிப்பது குறித்து விவாதிக்க வலியுறுத்தல். மக்களவையில் காங்கிரஸ் ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ். தில்லி சட்டப்பேரவைக்கு நாளை மறுநாள் வாக்குப்பதிவு. இன்றுடன் நிறைவடைகிறது பிரச்சாரம். நாட்டில் சட்டவிரோதமாக இடம்பெயர்வோர் லட்சக்கணக்கில் இருப்பதை ஏற்க முடியாது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பேச்சு. மகா கும்பமேளாவில் இதுவரை முப்பத்தி ஐந்து கோடி பேர் புனித நீராடல். வசந்த பஞ்சமி நீராடலான இன்று லட்சக்கணக்கானோர் வருவார்கள் என்பதால் பாதுகாப்பு தீவிரம். பக்தர்களின் வசதிக்காக நானூறு சிறப்பு ரயில்கள். நூறாவது ராக்கெட் மூலம் செலுத்தப்பட்ட என் வி எஸ் இரண்டு செயற்கைக்கோளில் பின்னடைவு. இந்திய விண்வெளி ஆய்வு மையம் தகவல். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தாறாம் நினைவு நாள். பேரணியாக சென்று நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி. அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி மரியாதை. மன்னார்குடியில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை. தடை செய்யப்பட்ட இயக்கத்தில் உறுப்பினராக இருப்பதாக எழுந்த புகாரில் சோதனை. மதுரையில் இரண்டு நாட்களுக்கு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு. தர்ணா கூட்டங்கள் நடத்தக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. காவல்துறை ஏடிஜிபியாக இருந்தாலும் மிரட்டலும் கொலையும் தான் பதிலா? தனது அலுவலகம் தாக்கப்பட்டதாக ஏடிஜிபி கல்பனா நாயக் கூறியது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. வேங்கை வயல் விவகாரத்தில் இன்று தீர்ப்பளிக்கிறது புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்புச் சட்ட சிறப்பு நீதிமன்றம். குற்றப்பத்திரிகையில் முரண்பாடு இருப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் தீர்ப்பு.
ராமநாதபுரம் மீனவர்கள் பத்து பேரை கைது செய்தது இலங்கை கடற்படை. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி நடவடிக்கை. உக்ரைனை தவிர்த்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஈடுபடுவது மிகப்பெரிய ஆபத்து. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை. டாடா ஸ்டீல் சர்வதேச செஸ் போட்டி சாம்பியன் பட்டம் வென்றார் இந்தியாவின் பிரக்ஞானந்தா. சென்னை ஓபன் சர்வதேச டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி இன்று தொடக்கம். பிரிட்டன், தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்பு. இளையோர் மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவிப்பு. விரிவான செய்திகள். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை மக்களவையில் இன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் ஆற்றிய உரை மற்றும் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்ததற்கு பிறகு நாடாளுமன்றம் இன்று கூடுகிறது. அதன்படி குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் இன்று நடைபெறவுள்ளது. இந்நிலையில் வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கையை அதன் தலைவர் ஜெகதாம்பிகா பால் பாஜக எம்பி சஞ்சய் ஜெய்ஸ்வாலுடன் சேர்ந்து தாக்கல் செய்ய உள்ளார். கூட்டுக்குழுவிடம் வழங்கப்பட்ட ஆதாரங்களின் பதிவையும் அவர்கள் சமர்ப்பிக்க உள்ளனர். இந்த அறிக்கை கடந்த முப்பதாம் தேதி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கை மீதான தங்கள் கருத்துக்களை எதிர்க்கட்சித் தலைவர்கள் சமர்ப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையான ஆயிரத்து ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயை விடுவிப்பது தொடர்பாக விவாதிக்க காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து மக்களவையில் விவாதிக்க கோரி ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் கொடுத்துள்ளது. அக்கட்சியின் மக்களவை உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் இதற்கான நோட்டீஸை வழங்கியுள்ளார். தில்லியில் சட்டப்பேரவைத் தேர்தல் நாளை மறுநாள் நடைபெற உள்ள நிலையில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. இதனால் அனல் பறக்கும் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன.
தில்லியில் உள்ள எழுபது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வரும் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. தில்லியில் ஆம் ஆத்மி தற்போது ஆட்சியில் உள்ளது. ஆம் ஆத்மி கட்சி கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் ஆட்சியில் உள்ளது. இதனால் இந்த முறையும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைப்பதில் ஆம் ஆத்மி தீவிரம் காட்டி வருகிறது. ஆம் ஆத்மியிடமிருந்து ஆட்சியை கைப்பற்ற பாஜக தீவிரம் காட்டி வருகிறது. அதேபோல மற்றொரு எதிர்க்கட்சியான காங்கிரசும் தில்லியில் ஆட்சியை பிடிக்க மும்முரமாக உள்ளது. எனினும் தில்லியில் ஆம் ஆத்மி பாஜக இடையேதான் கடும் போட்டி நிலவி வருகிறது. இரு கட்சிகளும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. கடந்த சில நாட்களாக தீவிர பிரச்சாரத்தில் அரசியல் கட்சிகள் ஈடுபட்டு வருகின்றன. பிரதமர் narendramodi நேற்று தில்லி ஆர்கேபுரம் பகுதியில் பாஜக பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். இன்றுடன் பிரச்சாரம் ஓய்வதால் அரசியல் கட்சி தலைவர்கள் தில்லியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று மாலை ஆறு மணிக்கு பிறகு அரசியல் கட்சிகள் பிரச்சாரத்தில் ஈடுபட அனுமதி இல்லை. மேலும் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் தில்லியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தோனேஷிய தலைநகர் ஜகார்த்தாவில் உள்ள முருகன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை ஒட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் இந்தியா இந்தோனேஷியா இடையேயான உறவு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது என்றும் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் கலாச்சாரம் ஆன்மீகம் மூலம் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேஷியாவில் உள்ள கோவில்களுக்கு செல்லும் இந்தியர்கள் காசி மற்றும் கேதார்நாத்தை நினைத்துக் கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. तमिलनाडु और इंडोनेशिया के पुजारी एवं आचार्यगण, इंडियन डायस्पोरा के सदस्य, इस पावन अवसर का हिस्सा बनने वाले इंडोनेशिया और अन्य देशों के सभी साथी।
இந்தோனேஷியா தலைநகர் ஜகார்த்தாவில் நடைபெற்ற முருகன் கோவில் குடமுழுக்கு திருவிழா மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ள அவர், முருகனுக்கு அரோகரா என்று முருகனை வணங்கி காணொலி மூலமாக பிரதமர் பேசியதற்கு உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் சார்பாகவும் முருக பக்தர்கள் சார்பாகவும் பிரதமர் narendramodi க்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்தோனேஷியா முருகன் கோவில் இரு தேசங்களுக்கு இடையே வணிக தொடர்பையும் பண்பாடு மற்றும் கலாச்சார தொடர்பையும் வலுப்படுத்தும் சூழலை உருவாக்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் சட்டவிரோதமாக இடம்பெயர்வோர் லட்சக்கணக்கில் இருப்பதை ஏற்க முடியாது என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். தில்லியில் நேற்று நடைபெற்ற இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் மாநாட்டில் பேசிய அவர், தற்கால சவால்கள் மீது இளைஞர்கள் அக்கறை கொள்ள வேண்டும் என்றார். நாட்டில் சட்டவிரோதமாக இடம்பெயர்வோர் லட்சக்கணக்கில் இருப்பதை ஏற்க முடியாது என்ற ஜெகதீப் தன்கர், ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் இடம்பெயர்வதாலும் நிலநடுக்கங்களாலும் நாட்டின் தேர்தல் அரசியலில் குழப்பம் ஏற்படுவதை அனுமதிக்க முடியாது என்றார். நாட்டின் வளர்ச்சி பயணத்தை சில நபர்களாலும் நிறுவனங்களாலும் ஜீரணிக்க முடியவில்லை என்ற குடியரசு துணைத் தலைவர், பதற்றத்தையும் கட்டுக்கதைகளையும் உருவாக்கும் போக்கு நிலவுவதாக வேதனை தெரிவித்துள்ளார். இந்தியாவை உலகளாவிய ஊடக மற்றும் பொழுதுபோக்கு மையமாக மாற்றும் பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்ற பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மைசூரில் நடைபெறும் சர்வதேச குறும்படங்கள் மற்றும் ஆவணப்பட விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்த விழா வளர்ந்து வரும் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு ஒரு தளத்தை வழங்குவதாக தெரிவித்தார். இந்திய படைப்பாளிகளுக்கு ஹாலிவுட் திரை உலகின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த துறை இந்தியாவில் ஒன்பது புள்ளி ஏழு சதவீத வளர்ச்சியை எட்டியுள்ளது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் எழுபத்து மூன்று பில்லியன் டாலர்களை தொடும் என்றும் அவர் தெரிவித்தார். தேசிய விருது பெற்ற திரைப்பட தயாரிப்பாளர், எழுத்தாளர் மற்றும் நடிகருமான சுனில் புராணிக் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நூறாவது ராக்கெட் மூலம் செலுத்தப்பட்ட என் வி எஸ் இரண்டு செயற்கைக்கோளை ஒரு புவிவட்ட பாதையிலிருந்து மற்றொரு புவிவட்ட பாதைக்கு உயர்த்தும் நடவடிக்கைகளை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மேற்கொள்ள முடியவில்லை என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. பேரிடர் காலங்களில் தரை, வான், கடல் போக்குவரத்தை கண்காணித்து துல்லிய தகவல்களை அளிக்கும் இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பது எடை கொண்ட செயற்கைக்கோளை இஸ்ரோ கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விண்ணில் செலுத்தியது. இதைத் தொடர்ந்து செயற்கைக்கோள் புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டு பூமியை வலம் வந்தது. இந்நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயற்கைக்கோளை ஒரு புவிவட்ட பாதையிலிருந்து மற்றொரு புவிவட்ட பாதைக்கு உயர்த்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியவில்லை என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. எனினும் தற்போது அந்த செயற்கைக்கோள் நல்ல நிலையில் செயல்பட்டு வருவதாக இஸ்ரோ கூறியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை முப்பத்தி ஐந்து கோடி பேர் புனித நீராடி உள்ளதாக அம்மாநில அரசின் தகவல் துறை தெரிவித்துள்ளது. இன்று காலை எட்டு மணி வரை அறுபத்தி இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் பேர் புனித நீராடி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று வசந்த பஞ்சமி புனித நீராடலை ஒட்டி ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட லட்சக்கணக்கானோர் புனித நீராடி வருகின்றனர். இந்த மகா கும்பமேளாவில் ஆறு நாட்கள் புனித நீராட சிறப்புக்குரிய நாட்களாக கருதப்படுகிறது. அதில் இன்றைய வசந்த பஞ்சமி நாளும் அடங்கும். லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் என்பதால் கூட்டத்தை ஒழுங்குபடுத்த கும்பமேளாவின் அனைத்து இடங்களிலும் காவல் மற்றும் துணை ராணுவ படையினர் நிறுத்தப்பட்டுள்ளனர்.
மேலும் மருத்துவ அவசர நிலையை கையாள தயாராக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தை உத்தரப்பிரதேச அரசு அறிவுறுத்தியுள்ளது. மேளா பகுதியில் மட்டும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
என் பேட்டிக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு இருக்கு. நம்ம கடவுளும் அதான் டிசைட் பண்றான்.
சஞ்சாரி, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
இப்போதைக்கு உன்னை வச்சுதான் இந்த காரியத்தை சாதிக்கணும். என்ன மன்னிச்சிருவான்னு.
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு உங்கள் டிடி தமிழில்.
என்னுடைய முதல் பிசினஸ், என் முதல் வீடு, என் பொண்ணோட படிப்பு, என் பொண்ணோட பிசினஸ், இப்போ வாங்கியிருக்கிற கார் எல்லாமே டிஎம்பியால வந்தது.
தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி.
செய்திகள் தொடர்கின்றன. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அங்குள்ள ஆசாத் தெருவை சேர்ந்த பாபா பக்ருதீன் என்பவர் வீட்டில் மூன்று பேர் கொண்ட அதிகாரிகள் குழுவினர் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தடை செய்யப்பட்ட இயக்கத்தில் அவர் உறுப்பினராக இருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டும் இவரது வீட்டில் என் ஐ ஏ சோதனை நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மதுரையில் இரண்டு நாட்களுக்கு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை குறித்து இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்தவர்கள் தங்கள் கருத்துக்களை சமூக வலைதள பதிவில் பதிவேற்றம் செய்து வருகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த அமைப்புகள் போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதனையடுத்து மதுரையில் கூட்டங்கள், தர்ணா நடத்த தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு மணிக்கு அமலுக்கு வந்த தடை உத்தரவு நாளை இரவு பனிரெண்டு மணிக்கு நிறைவடைகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளை ஒட்டி சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. பேரணியின் நிறைவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் அண்ணா நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த அமைதி பேரணியை முன்னிட்டு அப்பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. இதேபோன்று பேரறிஞர் அண்ணாவின் நினைவிடத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் அக்கட்சியின் மூத்த தலைவர்களும் அண்ணாவிற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
இதனிடையே பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளை ஒட்டி அவர் பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் உள்ள அன்னாரது நினைவில்லத்தில் உள்ள திருவுருவச் சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் முறைகேடுகளை சுட்டிக்காட்டுபவர் காவல்துறை உயரதிகாரியாக இருந்தாலும் அவருக்கு கொலை மிரட்டல் விடுப்பது கடும் கண்டனத்துக்குரியது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், துறையின் முறைகேடுகளை சுட்டிக்காட்டியதற்காக கொலை செய்யும் நோக்கில் தமது அலுவலகம் தாக்கப்பட்டதாக காவல்துறை கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக் தெரிவித்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். காவல்துறை உயரதிகாரிக்கே இந்த நிலை என்றால் மக்கள் எப்படி தங்கள் குறைகளை தைரியமாக சொல்ல முடியும் என வினா எழுப்பியுள்ள அவர், ஆளும் திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மேலும் ஒரு சான்று இந்த சம்பவம் என குறிப்பிட்டுள்ளார். எனவே கல்பனா நாயக்கிற்கு பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் அவரது குற்றச்சாட்டை முறையாக விசாரித்து முறைகேட்டில் தொடர்புடைய அனைவர் மீதும் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரத்தை சேர்ந்த பத்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று கைது செய்துள்ளனர். தெற்கு மன்னார் கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரத்தின் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த பத்து பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். ஒரு படகும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் விசாரணைக்கு பிறகு மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். இதனிடையே தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்கதையாகி வரும் நிலையில் அதனை தடுக்க மத்திய மாநில அரசுகள் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இனி வருவது மாநில செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நிலவிய கடும் பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். தமிழகம் முழுவதும் பனியின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. அதன்படி நாமக்கல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ராசிபுரம், மோகனூர், பரமத்தி வேலூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இன்று காலை பனியின் தாக்கம் சற்று அதிகமாக காணப்பட்டது. எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிப்பொழிவு நிலவியதால் அதிகாலையில் வேலைக்கு செல்வோரும் நடைபயிற்சி செல்வோரும் பெரும் அவதிக்கு ஆளாக நேர்ந்தது.
சேலம் மத்திய சிறையில் துவக்கப்பட்டுள்ள கைதிகள் மூலம் கறிக்கோழி விற்கும் திட்டத்திற்கு பொதுமக்களிடையே அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. சிறையில் உள்ள கைதிகளின் நலன் கருதி பேக்கரி பொருட்கள் தயாரிப்பு, ஜவுளி, இரும்பு தளவாடங்கள் தயாரிப்பு, திறந்தவெளி சிறை விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு தொழில் பயிற்சிகள் மற்றும் தொழில் வாய்ப்புகள் சேலம் மத்திய சிறை நிர்வாகத்தால் அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மத்திய சிறையில் நான்காயிரத்து ஐநூறு கோழி குஞ்சுகள் வளர்க்கப்படுகின்றன. இதில் கைதிகளின் தேவைக்கு போக எஞ்சிய கோழிகளை பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் விற்பனை மையம் திறக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த கோடியக்கரை கடற்கரையில் வனத்துறையினர் சேகரித்த அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமை முட்டைகள் பொறிப்பகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள ஆற்காட்டுத்துறை கடற்கரைக்கு அழிந்து வரும் இனங்களுள் ஒன்றான ஆலிவ் ரெட்லி ஆமைகள் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையிலான காலகட்டத்தில் வருகை தந்து முட்டையிடுவது வழக்கம். அதன்படி தற்போது இடப்பட்டுள்ள மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு முட்டைகள் சேகரிக்கப்பட்டு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து நாட்கள் பொறிப்பகத்தில் பாதுகாக்கப்படுகின்றன. முட்டையிலிருந்து ஆமை குஞ்சுகள் வெளியே வந்த பிறகு கடலில் விடப்படும். பல ஆயிரம் மைல்கள் நீந்தி செல்லும் நினைவாற்றலே ஆலிவ் ரெட்லி ஆமைகளின் தனிச்சிறப்பாகும். குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற நாகர்கோவில் நாகராஜர் ஆலயத்தில் தைத்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் தினமும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். ஒன்பதாம் திருவிழாவான தேரோட்டம் வரும் பதினொன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இதில் கன்னியாகுமரி தவிர பிற மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள்.
என்னுடைய முதல் பிஸ்னஸ், என் முதல் வீடு, என் பொண்ணோட படிப்பு, என் பொண்ணோட பிஸ்னஸ், இப்போ வாங்கியிருக்கிற கார் எல்லாமே டிஎம்பியால வந்தது.
தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி.
செய்திகள் தொடர்கின்றன. வேங்கைவயல் தொடர்பான வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்படவிருந்த நிலையில் வழக்கு நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை அருகே வேங்கைவயல் பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அசுத்தம் கலக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பான விசாரணை நடத்திய சிபிசிஐடி காவல்துறையினர் புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்புச் சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். அதில் வேங்கைவயல் கிராமத்தை சேர்ந்த ஆயுதப்படை காவலர் முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் முரண்பாடு இருப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் இருதரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் நீதிபதி வசந்தி இன்று தீர்ப்பளிப்பதாக இருந்தது. ஆனால் வழக்கை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் இருந்து புதுக்கோட்டை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது.
உக்ரைனை தவிர்த்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஈடுபடுவது மிக பெரும் ஆபத்தாக அமையும் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த திட்டம் தொடர்பாக முதலில் உக்ரைனும் அமெரிக்காவும் பல கட்ட விவாதங்கள் நடத்துவதே சரியாக இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யாவிடம் ஏற்கனவே இது தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் ஜெலன்ஸ்கி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் நூற்று நான்கு பயணிகளுடன் சென்ற விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே தீ பிடித்ததால் அந்த விமானம் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அந்நாட்டின் ஹவுஸ்டன் நகரில் உள்ள ஜார்ஜ் புஷ் விமான நிலையத்திலிருந்து நியூயார்க்குக்கு நோக்கி புறப்பட்ட இந்த விமானம் ஓடுதளத்தில் சென்றபோது தீ பற்றி கொண்டது. ரெக்கை பகுதியிலிருந்து புகையுடன் நெருப்பு வெளியேறியது தெரிய வந்ததை அடுத்து சுதாரித்துக் கொண்ட விமானி அவசர அவசரமாக விமானத்தை தரையிறக்கினார். பின்னர் அதிலிருந்து பயணிகள் அப்புறப்படுத்தப்பட்டனர். இதனால் பயணிகளுக்கிடையே அச்சம் பரவியது. எனினும் இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என ஹவுஸ்டன் தீயணைப்புத் துறையினர் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் தெற்கு மும்பையில் உள்ள பர்சி ஜிம்கானா விளையாட்டரங்கில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியை கண்டு ரசித்தார். தமது இந்த பயணம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பர்சி ஜிம்கானா விளையாட்டரங்கின் ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்றது தலைசிறந்த அனுபவத்தை தமக்கு அளித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இனி வருவது வணிகச் செய்திகள். பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் காணப்படுகிறது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் நானூற்று அறுபத்தி ஆறு புள்ளிகள் குறைந்து எழுபத்தி ஏழாயிரத்து முப்பத்தி ஒன்பது புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி நூற்று ஐம்பத்தி ஐந்து புள்ளிகள் குறைந்து இருபத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் பனிரெண்டு காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து எழுநூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் அறுபத்தோராயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு நூற்று ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூற்று ஒரு ரூபாய் இருபத்தி மூன்று காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் எண்பத்தோரு காசாகவும் உள்ளது.
நெதர்லாந்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் சர்வதேச செஸ் தொடரில் இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டரான பிரக்ஞானந்தா சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். பதிமூன்றாவது சுற்றில் பிரக்ஞானந்தாவும் குகேஷும் தங்கள் ஆட்டங்களில் தோல்வியை தழுவினர். இதனையடுத்து இருவரும் தலா எட்டரை புள்ளிகளுடன் சமநிலையில் இருந்ததால் ஆட்டம் டை பிரேக்கருக்கு சென்றது. இரண்டு டை பிரேக்கர் ஆட்டங்களையும் வென்ற பிரக்ஞானந்தா சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிற்கு பிறகு இந்த பட்டத்தை வெல்லும் முதல் இந்தியர் என்ற பெருமையை பிரக்ஞானந்தா பெற்றார். சர்வதேச வீரர்கள் பங்கேற்கும் சென்னை ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடர் இன்று தொடங்குகிறது. நுங்கம்பாக்கத்தில் நடைபெறும் இந்த தொடரில் தரவரிசையில் மூன்றாம் இடம் வகிக்கும் சாகேத் மைனேனி ராம்குமார் ராமநாதன் இணை களமிறங்குகிறது. கடந்த ஆண்டு ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்தியாவின் சுமித் நாகல் இந்த முறை பங்கேற்கவில்லை. அதே நேரத்தில் தரவரிசையில் முன்னூற்று அறுபத்தி ஐந்தாவது இடம் வகிக்கும் இந்தியாவின் முகுந்த் சசிகுமாருக்கு வைல்ட் கார்டு என்ட்ரி அளிக்கப்பட்டுள்ளது. தொடக்க ஆட்டத்தில் அவர் அலெக்சே ஜெக்ரோவை எதிர்கொள்கிறார். இந்த டென்னிஸ் தொடர் வரும் ஒன்பதாம் தேதி நிறைவடைகிறது. இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றுள்ளது. நூற்று முப்பத்தி ஐந்து ரன் குவித்த அபிஷேக் சர்மா ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட்டார். மும்பையில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் ஆடிய இந்திய அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுத்தது. தொடக்க வீரராக களமிறங்கிய அபிஷேக் சர்மா அதிரடியாக விளையாடி ஐம்பத்தி நான்கு பந்துகளில் நூற்று முப்பத்தி ஐந்து ரன் எடுத்தார். இதில் பதிமூன்று சிக்சர்கள் மற்றும் ஏழு பவுண்டரிகள் அடங்கும். மற்றொரு வீரர் சிவம் துபே முப்பது ரன் அடித்தார். இதையடுத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன் என்ற இலக்கை நோக்கி இங்கிலாந்து அணி விளையாடியது. பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான இருபது ஓவர் உலகக்கோப்பையை இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய மகளிர் அணிக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு வழங்கப்படும் என பிசிசிஐ அறிவித்துள்ளது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி முதலில் பேட்டிங் செய்தது. இருபது ஓவர் முடிவில் அந்த அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து எண்பத்தி இரண்டு ரன் மட்டுமே எடுத்தது. பின்னர் எளிய இலக்கை நோக்கி விளையாடிய இந்திய அணி பதினோரு புள்ளி இரண்டு ஓவர் முடிவில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தி நான்கு ரன் எடுத்து அபார வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக இந்திய வீராங்கனை த்ரிஷா நாற்பத்தி நான்கு ரன் அடித்தார். இந்த வெற்றி மூலம் இரண்டாவது முறையாக இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றது. உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில் இந்திய அணியின் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்றும் இது பல விளையாட்டுகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய மகளிர் அணிக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது.
DD Tamil செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின் அஞ்சலிலும் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.